Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது திருக்குறளில் அடுத்த அதிகாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பன்னிரெண்டாவது அதிகாரம் நம்ம சேனலில் பார்க்கறது கண்ணோட்டம். கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்ணோட்டம் அப்படின்னா என்னென்னா கண் கூட்டல் ஓட்டம் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். அதாவது ஒருத்தவங்களை பார்க்கறது மூலமாக அதாவது அவங்களோட நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிறது, அவங்க மேலே ஒரு கருணை, ஒரு இரக்கம், அந்த மாதிரி ஒரு பார்வையை செலுத்துறது அப்படிங்கிறது தான் வந்து கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரம். சரிங்களா? சரி வாங்க திருக்குறள் பத்து திருக்குறள் நம்ம பார்த்துடலாம். கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். கண்ணோட்டம் அப்படிங்கிறது என்னன்னா அன்பும் இரக்கமும் இணைந்திருக்கக்கூடிய கண்களை வைத்திருக்கவங்க வந்து அழகை கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்கு. களி பெரும் காரிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. களினா நமக்கு வந்து உரிச்சொல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பெரும் காரிகை, காரிகைங்கிறது அழகு. ஸோ அப்போது அவங்க வந்து ரொம்ப பெரும் அழகை கொண்டவர்கள். அப்படி இருக்கிறதுனால தான் உண்மையான் உண்டு இவ்வுலகு, இந்த உலகம் வந்து பெருமை அடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகின்ற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கண்ணோட்டம் என்னும் களி பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மைக்கு உண்மை நிலக்கு பொறை. அதாவது அந்த கண்ணோட்டம், அந்த இரக்கம், கருணை அப்படிங்கிற அந்த பண்புனாலதான் வந்து உலகியல் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி அந்த கண்ணோட்டம் இல்லாதவர்கள், அதாவது அந்த இரக்கம் கருணை அப்படிங்கிறது இல்லாதவர்கள் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமை, நிலத்துக்கு பொறை, நிலக்கு பொறை அப்படின்னா நிலத்துக்கு சுமை அப்படிங்கிறத தவிர வேற பயன் அவங்களால கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃது இலார் உண்மை நிலைக்கு பொறை, நிலக்கு பொறை. ஓகேங்களா? அடுத்து மூணாவது குறை பாருங்க. பண்ணென்னாம் பாடற்கு இயைபு இன்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது என்ன சொல்றாங்கன்னா பண் என்னாம், பண்ணுனா நமக்கு இசை அப்படின்னு தரும். அப்போ அந்த இசையோடு பொருளோடு பாடற்கு இயைபு இன்றேல், பாடனா பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் அதனால் என்ன பயன், அந்த இசையினால் என்ன பயன்? அது போல அந்த கண்ணோட்டம் இல்லாத கண்கள்னால என்ன பயன்? கண்ணோட்டம்ங்கிறது இரக்கம், கருணை, அன்புன்னு சொல்றோம் இல்லைங்களா? அது இல்லாத கண்களுக்கு வந்து இருந்தும் என்ன பயன் இல்லைங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து நாலாவது குறள் பாருங்க. உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது முகத்துல, அதாவது அகத்துல அன்பையும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதை தவிர வேறு எந்த பயனும் இல்லாதவைன்னு சொல்றாங்க. உளபோல் முகத்து, முகத்துல இருக்கிறது மாதிரி எவன் செய்யும் என்ன செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்றாங்க. அதாவது நெஞ்சத்துல நமக்கு அன்பையும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத கண்கள் முகத்துல இருக்கிற மாதிரி இருந்தா கூட அது வந்து அதனோட பயன் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க அஞ்சாவது குறள். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். அதாவது கண்ணுக்கு அழகே, அணிகலம் அப்படிங்கிறது அழகு தானே. அந்த அணிகலன் வந்து எது அப்படின்னா அந்த இரக்கமும் கருணை அன்பும் கலந்த அந்த கண்ணோட்டம் தான். அது இல்லை அப்படின்னா அது வந்து புண் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃது இன்றேல் புண் என்று உணரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க ஆறாவது குறள். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். அதாவது மண்ணோடு இயைந்த மரத்தனையர், மண்ணோடு இருக்கக்கூடிய மரத்தை, மண்ணோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மரத்தை போல இருப்பாங்க. யார் அப்படின்னா கண்ணோடு அவங்களுக்கு வந்து இரக்கம் இல்லாம இருக்கிறவங்க, அந்த கண்ணோட்டம் இல்லாதவங்க. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். அதாவது அந்த கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அந்த இரக்கம் அன்பு எதுவும் இல்லை அப்படின்னா அவங்கள வந்து மரத்துக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சான்றோர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க ஏழாவது குறள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்ணோட்டம் இல்லாதவர்கள் கண் இருந்தாலும் குருடர்கள் தான். கண் உடையவர்கள் கண்ணோட்டம் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது பொருத்தம் கிடையாது. கண்ணோட்டம் இன்மையும் இல்லை. அதாவது கண் உடையார் அப்படிங்கிறவங்க வந்து கண்ணோட்டம் இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பொருத்தம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கண் இருந்தாலும் வந்து கண் இல்லாதவங்க தான் கண்ணோட்டம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், அதாவது என்ன சொல்றாங்க, கண்ணோட்டம் இல்லாதவங்க கண் இல்லாதவங்க மாதிரி தான். கண் உடையவங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து கண்ணோட்டம் இல்லை அப்படிங்கிறது வந்து பொருத்தமா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க எட்டாவது குறள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. அதாவது கருமம் சிதையாமல், கருமம் அப்படிங்கிறது ஒரு செயல், அந்த செயல் வந்து சேதம், அந்த செயலுக்கு சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல், கண்ணோட்டம்னா அந்த இரக்கம், அந்த கருணை, அன்பு அதெல்லாம் கொள்ளும் ஆற்றல் உடையவருக்கு இந்த உலகம் வந்து சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா தான் செய்யக்கூடிய அந்த செயலுக்கு சேதம் வராம மற்றவங்க மேல அந்த இரக்கம், அன்பு, பரிவு, பாசம் இதெல்லாம் காமிக்கிறவங்க வந்து காமிக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகம் வந்து சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆற்றல் உடையவங்களுக்கு தான் வந்து சொந்தமானது இந்த உலகம் அப்படின்னு சொல்றாங்க. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க ஒன்பதாவது குறள்.
ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பின்பே தலை அப்படின்றாங்க. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அதாவது தன்னை வருத்துறவங்க கிட்ட கூட கண்ணோட்டம் உடையவரா, அதாவது நமக்கு துன்பம் தரவங்க கிட்ட கூட அவங்க மீதும் இரக்கம் அன்பு பரிவும் காமிக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னு இருந்தா உடையவராக அவரது குற்றத்தையும் பொறுக்கும் நடக்கும் பண்பே வந்து சிறந்தது. அவங்களையும் நம்ம பொறுத்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பண்பு தான் வந்து சிறந்தது. தம்மை வருத்தும் தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் உடையவராக அவரது குற்றத்தையும் பொறுத்து நடக்கும் பண்பே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தாவது குறள், இறுதி குறள். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னா நயத்தக்கனா அதாவது விரும்பத்தகுந்த அப்படின்னு அர்த்தம். அதாவது மற்றவர்களால விரும்பப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாகரிகத்தை வச்சுட்டு இருக்காங்க. தமக்கு நெருக்கமானவர்கள் தமக்கு நெருக்கமானவர்கள் நஞ்சையே தருகிறார் அப்படின்னு தெரிஞ்சா கூட அந்த அந்த பண்பின் காரணமாக, அந்த கண்ணோட்டம் பண்பின் காரணமாக அதை உண்டு அவர்களோட பழகுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் அப்படின்னா அவங்க வந்து நஞ்சு தராங்க அப்படின்னு தெரிஞ்சும் அந்த நஞ்சை வந்து உண்டு அவங்களோட பழகுவாங்க. யாருன்னா நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர், எல்லாராலையும் விரும்பப்படணும் அப்படிங்கிற அந்த நாகரிகத்தை விரும்புபவர்கள் வந்து தமக்கு நெருக்கமானவர்கள் நஞ்சையும் தந்தா கூட அதை வந்து உண்டு அவர்களோட வாழ்வாங்க கண்ணோட்டம் அப்படிங்கிற பண்பின் காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. இன்னொரு டைம் சொல்ற பாருங்க, பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். சரிங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்ணோட்டத்துல பத்து குறள் பாவும் அதோடைய பொருளும் நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பதினோரு அதிகாரம் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள். பிளேஸ் பிளேலிஸ்ட்டில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் கலைச்சொற்கள், அது இல்லாமல் நம்ம இலக்கணம் சார்ந்த வினாக்களும் போட்டுட்ருக்கோம். இலக்கணமும் வந்து டேர்ம் வைஸாக நம்ம போட்டுருக்கோம். இது வரைக்கும் சிக்ஸ் அண்ட் செவன்த் வந்து ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். கொஷின்ஸும் வந்து இன்னும் கொஞ்சம் தான் செவன்த்தில் பெண்டிங் இருக்குது. சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே நான் வந்து மாடல் கொஷின்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.